Indraya Vasanam தியானத்தின் தலைப்பு அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில். சங்கீதம் இருபத்தி மூன்று இரண்டாம் வசனம். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். இந்த சங்கீதத்தை தாவீது ராஜாவாக இருந்தபோது பாடினதாக கூறப்படுகிறது. முன்பு தாவீது ஒரு மேய்ப்பனாக இருந்து ஆடுகளை மேய்த்தார். இப்போது கர்த்தரே தனக்கு மேய்ப்பராகவும் தன்னை ஒரு ஆடாகவும் நினைவு கூர்ந்து, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்று முதலாம் வசனத்தில் கூறினார். ஆடுகளுக்கு வேகமாக ஓடும் தண்ணீரை குடிக்கத் தெரியாது, அதை பார்த்து பயந்து வந்துவிடும். ஆகவே அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் அந்த ஆடுகளை மேய்ப்பர் கொண்டு போய் விடுவார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய மேய்ப்பராகிய இயேசுவை பின்பற்றுகிற ஆடாக நாம் இருக்கும்போது அவரே நமக்கு சமாதானத்தை தந்து நடத்துவார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அமெரிக்க ஐக்கிய நாட்டில் சிவில் வார், அதாவது உள்நாட்டு யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. அப்போது இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை ஆலயத்தில் நான்கு வாரங்களாக பிரசங்கித்து ஜெபித்து வந்தார்கள். யுத்தம் மிகவும் கடுமையாக இருந்தது. அந்த வாரம் இந்த சங்கீதத்தில் இரண்டாம் வசனத்தை வாசித்த போது கொண்டு போய் விடுகிறார், he leadeth me என்ற வார்த்தைக்கு பின் அவர்களால் வாசிக்க முடியவில்லை. மிகவும் பாதுகாப்பற்ற சூழ்நிலையை உணர்ந்தார்கள். அப்போது அந்த வார்த்தையை வைத்தே அன்றைய செய்தி இருந்தது. ஆண்டவரே நமக்கு தலைமை தாங்கி அமர்ந்த நிலைக்கு, யுத்தமில்லாத நிலைக்கு நம்மை கொண்டு போய் விட வேண்டும் என்று ஜெபித்தார்கள். பின் அந்த வார்த்தையை வைத்தே He leadeth me, O blessed thought என்ற பாடலை அந்த ஊழியர் எழுதினார். பின் மனதிலே சமாதானமாக இருந்தது. அந்த பாடலை அவருடைய மனைவியிடம் கொடுத்து சென்றார். அவருடைய மனைவி அதை ராகம் அமைப்பதற்காக வேறொருவரிடம் கொடுத்து அனுப்பினார்கள். பின் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு ஆலயத்தில் அவர் செய்தி கொடுக்க சென்றபோது இதே பாடலை அங்கு பாடினார்கள். அவர் எழுதின வார்த்தைகளே இருந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டார். இந்த பாடலை எழுதின நாளை நினைவு கூர்ந்தார். அப்போது மிகவும் பயமாக பாதுகாப்பற்ற சூழ்நிலையிலே எழுதின பாடல். இப்போது யுத்தமும் முடிந்தது. ஆண்டவர் அதிசயமாய் அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் விட்டதை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி கூறினார். பாமாலை புத்தகத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் இன்றும் நம்மால் பாடப்படுகிறது.
என் முன்னே மேய்ப்பர் போகிறார், நல் மேய்ப்பராக காக்கிறார், ஒரு காலும் என்னை கைவிடார், நேர்பாதை காட்டி போகிறார், முன் செல்கிறார் முன் செல்கிறார், என் முன்னே சென்று போகிறார், நல் மேய்ப்பர் சத்தம் அறிவேன், அன்போடு பின் சென்றேகுவேன். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு எழுதின பாடல் இன்றும் நம்மால் பாடப்படுகிறது. நாமும் எந்த விதமான போராட்டமான சூழ்நிலையிலே சென்றாலும் நல் மேய்ப்பராகிய இயேசுவை விசுவாசத்தோடு பின்பற்றும் ஆடாக இருப்போம். அவர் நம்மை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில், அதாவது சமாதானமான பாதையில் கொண்டு போய் விடுவார். நம் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். நம்முடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவார். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். ஜெபிப்போமா? எங்களை நேசித்து வழிநடத்துகின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் எங்களை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிற நல்ல மேய்ப்பராக எங்களோடு கூட இருப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொரு நாளும் நல் மேய்ப்பராகிய இயேசுவை எங்களை ஒருபோதும் கைவிடாத எங்கள் மேய்ப்பரை விசுவாசத்தோடு பின்பற்ற எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. Have a blessed day.